வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகாதேஜோ மண்டலகுரு அத்தியாச்சரம் சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமி பாதங்களுக்கு அரகர அரோகரா. அடியார் பெருமக்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஆதரவு கொடுத்து வரீங்க. அவ்வளோ பேரும் பாம்பன் சுவாமியை இன்னும் நிறைய பக்தர்களுக்கு அனுப்பணும். அது தொடர்ந்து செஞ்சு இன்னும் வெற்றியை பெறுங்க. நான் இப்போ இந்த நிகழ்ச்சியில் சில விஷயங்களை பழசுக்கு போயிட்டு ரிவேஸ் வரலான்னு நினைக்கிறேன். பத்தொம்போதாவது நிகழ்ச்சி இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பத்தொம்போதாவது நிகழ்ச்சியில் சில விஷயங்களை கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயத்தை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்கிறது அப்போ அவ்வளோதான் முடியுது. இப்போ இதில் நீங்கள் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் தொடர்ச்சி தெரிஞ்சுக்கிடலாம். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்குற வெற்றிகள் எப்படி வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணரலாம். இதுதான் நமக்கு தேவைப்படுறது. அந்த நிகழ்ச்சியில் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி சுமங்கலிகளெல்லாம் மனசு சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறேன். மனசு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சுமங்கலிகள் பெண்களுக்கு, குடும்பத் தலைவிகளுக்கு நிறைய சுமை இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது, நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதோடத்தான் நம்ம ஆன்மீகத்திலே அவங்க வராங்க. அப்போ அவங்களுக்கு இதுக்கும் வர்றதுக்கு டைம் போதலை. அப்போ அவங்க ஒரு சாமி கூப்பிட்டு மந்திரம் சொல்லினே ஏதோ செஞ்சுட்டே வீட்டு வேலையில் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அப்போது அவங்கள வந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வெற்றி பெற வைக்கணும். இது நீங்கள் கேட்குறவங்க எல்லாருமே பண்ண முடியும், சுலபமாக பண்ண முடியும். அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுறது தான் உங்களுது. இது சுலபமாக பண்ண முடியும். இதில் வந்து சாமி என்ன சொல்கிறாருன்னா, அஞ்சு ஆறுன்னு நான் ஒன்று சொல்லி நிறுத்தியிருப்பேன். உயிரினுடைய குற்றங்கள் ஆறு, அதை விளக்கக்கூடிய தந்திரங்கள் தகராலய ரகசியத்தில் ஐந்துன்னு கொடுத்துருப்பேன். உயிரினுடைய குற்றங்கள் என்னது? காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாத்ஸர்யம். இந்த ஆறு குணங்கள் உயிர் கூடவே இருக்கும். இது ஔவையார் கொடுத்துருவாங்க, க விநாயகர் அகவலில் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஆறு குணங்கள் இருக்கு இல்லைங்களா, சுவாமி இதை தகராலய ரகசியம் எடுத்து கொடுத்துட்றாரு. இது இல்லாமல் இதை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு முருகனுக்கு ஒரு மனு கொடுக்குறாரு.
முருகனுக்கு பாம்பன் சாமியில் ஒரு மனு கொடுக்குறாரு. உள்பகை ஒழிக்க மனு, அதுக்கு பேர். இருபத்தஞ்சாவது பாட்டுன்னு நினைக்கிற முதல் மண்டலத்தில் வரும் உட்பகை ஒழிக்க மனு. அப்போ உள்ளுக்குள்ளே பகை இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம விளக்கி ஆகணும். அது விளக்குனா தான் எல்லாமே நம்ம கிளியரன்ஸ் ஆகும். நம்ம முகம் என்னதுன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம கண்ணில் எல்லாத்தையும் பார்க்கலாம், ஆனால் நம்ம முகத்தை பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு கண்ணாடி வேணும், அப்போ தான் நம்ம முகத்தை பார்க்க முடியும் இல்லைங்களா? அதே போல் எதிர்க்க இருக்கிறவங்க தான் நமக்கு முகமே. எதிர்க்க இருக்கிறவங்க சிரித்தா நம்மளும் சிரிப்போம், எதிர்க்க இருக்கிறவங்க அழுதாங்கன்னா நம்மளும் அழுவோம். துக்க வீட்டுக்கு போனால் எல்லோரும் அழுதா நம்மளும் போய் அழுதுட்டு தான் வருவோம். துக்க வீட்டில் போய் எல்லோரும் அழும்போது நம்ம சிரிக்க முடியாது. கல்யாண வீட்டில் எல்லோரும் சிரிச்சுன்னு போது நம்ம போய் அழ முடியாது, நம்மளும் சிரிச்சுன்னு இருப்போம். இது உதாரணத்துக்கு. அதே போலத்தான் நம்ம முகம்தான் நமக்கு கண்ணாடி. நம்ம நம்ம கண்ணாடி வச்சு தான் நம்ம முகத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, உள்ளே இருக்க பகைகள் இருக்கு இல்லைங்களா, இது தான் அங்கே வெளியே போய் பிரதிபலிக்குது, அவங்ககிட்ட காட்டுது. அது என்ன பண்ணுது, காமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டுது. அது என்னதுன்னு நமக்கு முதல்ல அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து போக முடியும். காமம்னா பேராசை. ஆசைங்கிறது எல்லாருக்கும் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் ரெண்டாவது சொல்கிறேன். காமம்னா பேராசை. அது நம்ம எப்படியாவது குறைக்கணும். அது நமக்கு இது பிறவியில் உயிரில் இருக்குது, அதை அவ்வளோ ஈஸியாக குறைக்க முடியாது. அப்போது காமம், குரோதம் அப்படின்னு வஞ்சனை கோபம். அது வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு அவங்க வஞ்சனை பண்ணி கோபப்படுறது, அது வந்து விலகணும். அதுக்கப்புறம் உலோபம், கொடுக்க மாட்டேன்னு கருமித்தனம், ஈயாமல் இருக்கிறது. இப்போ இதை கூட உங்கள் இதில் லோட் பண்ணி வச்சு நீங்கள் வளரணும்னு நினைக்கிறது சந்தோஷம். ஆனால் ஒரு ஐம்பது பேர் உங்கள் கூட சேர்ந்து வளரணும்னு நினச்சிங்கன்னா இது எப்படி வரும்னு சொன்னால், நீங்கள் காலேஜ் போகிறவங்க மட்டும்தான் புரியும் சில விஷயங்கள். ஸ்கூல் வரைக்கும் வாத்தியார் என்ன சொல்கிறாங்களோ மக்கப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதிட்டு போயிடுவாங்க. ஆனால் காலேஜில் அப்படி கிடையாது. குரூப் டிஸ்கஷன், ரெண்டு பசங்க ஒன்றோட ஒன்று பேசினா தான் ஒரு சப்ஜெக்டை மேற்கொண்டு போக முடியும். வாத்தியார் மொத்தத்தை நடத்த மாட்டார். அதே போல் தான் நம்ம பாம்பன் சாமி யூனிவர்சிட்டிங்கிறது மேல் யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டி டாப் யூனிவர்சிட்டி. அப்போ நீங்கள் இதில் நீங்கள் வரும்பொழுது நீங்கள் பரிமாறிக்கினா தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கினா தான், மறுபடியும் ஷேர் பண்ணிட்டு இல்லாமல் அவங்ககிட்ட கண்டினியூ பண்ணி பேசினா தான் அவங்களுக்கு புரிஞ்சு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு புரிஞ்சு அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு பேருக்கும் புரியாது. நீங்கள் சாமிகிட்ட வரும்பொழுது உங்களுக்கு எப்படியாவது தெரிஞ்சுக்கும். இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஞான விஷயங்கள். இது குறிப்பிட்ட குறைஞ்ச ஆட்கள் கிட்ட தான் போகும். ஆனால் இது நம்ம தான் முதல்ல வந்து எப்படி குழந்தைய ஸ்கூல் எடுத்து சேர்க்குறோமோ அது போல் முத முதல்ல இந்த ஆன்மீகத்தை சேர்க்கணும். இது அந்த சுமங்கலி பெண்கள் மகிழ்ச்சி அடைவதற்கு சுலபமான வழி. இதுதான் அந்த சுமங்கலி பெண்களை திருப்தி மன திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறத அன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன்.
அடுத்ததாக அதுலேயே காமம் குரோதம் உலோபம் சொன்னேன். அடுத்தது என்ன? மோகம். அதிகமாக அது ஒரு பெரிய பற்று, அதி அதே அதிகமான ஆசை, ஒன்றுத்துலேயே அதிக விருப்பம், அதுலேயே விருப்பப்பட்டு போயின்னு இருக்குது, அதுவும் வந்து ஒரு மைனஸே. அடுத்ததாக காமம் குரோதம் உலோபம் மோகம். அடுத்து மதம். மதம்ங்கிறது கர்வம், இது எல்லாருக்கும் இருக்கும். கர்வங்கிறத மட்டும் நீங்கள் பார்க்கணுன்னா சாமி இப்போ சேந்தன் செந்தமிழில் தமிழில் கொடுப்பார். அதில் இவ்வளோ ஜீரோ போட்டால் இவ்வளோ கர்வம்னு கொடுப்பார். ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் கோடி பத்து கோடி இவ்வளோ தான் பிரில்லியன் ட்ரில்லியன் வரைக்கும் தான் இருக்கிறது. அதுக்கு மேலே எந்த மொழியிலையும் இல்லை. ஆனால் தமிழில் இருக்குது. சுவாமன் சுவாமிக்கு பெருமாளை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் போய் ஒரு கேள்வி கேட்டுறான். ஒரு ராமர் ஒரு அம்பு விட்டார், அது அவ்வியக்த சேனைகளை அழிச்சுதுன்னு சொல்கிறான், அது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெருவில் காலட்சேபம் பண்ணும்பொழுது ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு வந்து பாம்பன் சாமிகிட்ட போய் கேள்வி கேட்குறான். அவருக்கு ராமருக்கு வந்து ராமரை பிடிக்காம பாம்பன் சாமி இல்லை, ராமரை விரும்பாததை அந்த சமய தொடர்பில் இருக்கவங்க செஞ்சுருக்கிறாங்க. நாமத்தை போட்டு திருமண் போட்டு அவர் வந்து மைனஸ் பண்ணிடுறாங்க, அவருடைய வேர்க்காதை செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிறார். வேதத்தில் இப்படி இருக்குன்னு தான் சொல்கிறார், அவராக சொல்லலை. சிவனுடைய ஒரு முகம்தான் பெருமாள் அப்படின்னு தான் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இந்த மாதிரி கேட்குறான். அவ்வியக்த ராமர் ஒரு அம்பு விட்டாராம், ராமனுடைய அவ்வியக்த சேனைகளை அழிஞ்சுதான் அப்படின்னு அது எப்படி நடக்குமான்னு கேட்பாங்க. அந்த அவ்வியக்தம் அப்படிங்கிறத சாமி வந்து அப்படியே எழுதின்னு வரார், எழுதி கொடுக்குறார். சேந்தன் செந்தமிழில் கொடுக்குறாரு, இல்லை திருப்பாவில் வரும் அந்த அவ்வியக்தம்ங்கிறது. அதை நீங்கள் நான் இந்த புக்கிலையும் காட்ட சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா அதில் கர்வம்னு ஒரு அமௌண்ட் இருக்கும், தொகைக்கு ஒரு அமௌண்ட் கர்வம்னு இருக்கும். கர்வம்னா இவ்வளோ பணம் இருக்கணும், மகா கர்வம்னு இருக்கும், அது இவ்வளோ பணம் இருக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா அவ்வியக்தத்தில் பாதி கூட வரல அந்த கர்வம். அப்போது அவர் ஒரு இது ஒரு ஒரே தொடப்பு குச்சி எடுத்துன்னு வருவார். ஒரு தொடப்பு குச்சி எடுத்து பாம்பன் சாமிகிட்ட கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார், நாலாக கிழின்னுவார். நாலாக கிழிப்பாங்க. மறுபடியும் அதை எட்டாக கிழி கிழிப்பாங்க. மறுபடியும் துண்டு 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 துண்டாக்குன்னுவார். துண்டு துண்டாக்குவாங்க. இவ்வளோ ஆகிடும். ஒரே ஒரு தொடப்பு குச்சி தான், இவ்வளோ துண்டு துண்டு துகள்கள் ஆகிடும். தூக்கி வீசு பாட்டு காட்டுன்னுவார். இப்போ எவ்வளோ இருக்குது எண்ணுன்னுவார். அதனால் அதாவது ஒரு அம்பு ஒரு து தொடப்பூச்சி தான் அது இந்த மாதிரி பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு ராமர் வந்து எப்படி பண்ணுவார் சத்திய புருஷன் அப்படிங்கிறத யோசனை பண்ணி, இது அவ்வியக்தங்கிறது இதுதான் கணக்கு, இவ்வளோ கணக்கு இவ்வளோ துகள்கள் ஆகும், அது ராமருக்கு ஆகும். அதனால் அவர் அந்த வர அந்த அளவுக்கு அவர் வந்து இதோட சத்தியத்தோடு வாழ்ந்திருக்கார். வாழ்க்கையில் அவதாரத்தில் சத்தியத்தோடு வாழ்ந்தார் அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல சொல்லுவார். அதனால் என்ன சொல்ல வரோம்னா, இந்த கர்வங்கிறது எப்படி வேணாலும் வரும். இந்த கர்வங்கிற பணம் இவ்வளோன்றது இருக்குது, அது வச்சு நம்ம மதம் அப்படின்றது கர்வம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வரோம். காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம். இப்போ மாச்சரியம், அது பொறாமை. ஆறாவது இடம் சப்ஜெக்டு மா மாச்சரியம். இது உயிரின் குற்றங்கள். இந்த உயிரின் குற்றங்களை விளக்குவதற்குத்தான் அஞ்சு வழி நீ உங்களுக்கு கொடுக்குறார். களவு, கல், காமம், கொலை, பொய், இது அஞ்சு செய்யக்கூடாதுன்னு சொல்கிறார். இந்த ஆறு வெடுக்கணும்னா இந்த அஞ்சு பிடிக்கணும்னு வரும். இதுதான் தகரால ரகசியத்தில் கொடுக்குற டெக்னிக்கு. இது இருக்கும், இது சோப்பு மாதிரி அழுக்கு துணியில் இருக்கும். அந்த துணியில் இருக்க அழுக்கை எடுக்கிறதுக்கு ஒரு சோப்பு போட்டு எடுக்கணும். இதுதான் இந்த சாமி சொல்கிறார். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வாங்க. இந்த உயிர் குற்றம் உயிர் குற்றம் விலகுனாதான் நம்மளுடைய துன்பங்கள் விலகும். அவருடைய விஷயம் என்னென்னா, சாமி எழுதின எல்லா நூல்களுமே உயிர் குற்றத்தை விளக்குவதற்காகவும், இந்த உயிர் எப்படியாவது இந்த பிறவியில் போன பிறவியில் விட்டுட்டு போன அரியர்ஸ்ன்னு சொன்ன செய்யாவிட தவறிய செயல்களை இந்த பிறவியில் முடித்து மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாமி நமக்கு அவதரித்து நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். ஒருத்தன் இறக்கும் பொழுது, அதாவது கடைசியாக என்ன நினைக்கிறானோ அதுதான் அடுத்த பிறவி. உதாரணத்துக்கு ஒருத்தன் எக்ஸாம் எழுதுறான், பரீட்சை படிக்கிற ஸ்கூல் போகிறான், ஒன்றாம் கிளாஸ் போகிறான், ரெண்டாம் கிளாஸ் போகிறான், மூணாம் கிளாஸ் போகிறான், நாலாம் கிளாஸ் போகிறான், எல்லாம் ரைட்டு. அவன் ஒரு வருஷம் படிக்கிறான் இல்லைங்களா, அந்த ஒரு வருஷம் படிப்பை அவன் தேர்ச்சி பெற்றான் அப்படிங்கிறது என்ன எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ரெண்டு மணி நேரம் தான். அவன் ரெண்டு மணி நேரம் ஒரு தேர்வு கொடுப்பாங்க, ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. ரெண்டு மணி நேரத்தில் அவன் என்ன எழுதுகிறானோ ஒரு வருஷம் படிப்போட முடிவு ரெண்டு மணி நேரத்தில் இருக்குது. அதே போல் இந்த வாழ்க்கையில் அடுத்த பிறவிக்கு நீ என்னவா இருக்கணும், போன பிறவியில் இந்த பிறவிக்கு என்னவா வந்திருக்கே அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது அந்த உயிர் மூச்சு பிரியிற நேரத்தில் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் அடுத்த பிறப்பு. இதான் சாமி சொல்கிற டெக்னிக்கு. அப்போது க அந்த அதுக்கு இப்படி ஒரு வருஷம் படிச்சுட்டு எப்படி எக்ஸாம் எழுதி மனப்பாடம் பண்ணிவிட்டு அவன் ரெண்டு மணி நேரத்தில் வெளியே போய்ட்றா படுத்துகிறானோ, அதே போல் அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ எண்பது வருஷமோ நீங்கள் முருகா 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 சரவணபவாய நம சரவணபவாய நம சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் முடிக்கும்பொழுது அந்த மந்திரத்தை சொல்லுவீங்க, அதுக்கு போவீங்க, திருவடிக்கு போவீங்க. அதுக்குரிய பயிற்சி தான் இது கொடுக்குறதே தவிர பாம்பன் சுவாமிகள் சாதாரணமாக நமக்கு வந்து இதெல்லாம் வந்து கொடுக்கல, ஓதி உணர்ந்து அனுபவித்து தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பல விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அதுலேயே என்ன சொல்லியிருக்கேன், இப்போ இந்த இதுலேயே வருது பாருங்கள், காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாத்ஸர்யம். மாத்ஸர்யம்னா பொறாமை. பொறாமை அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் வருது. அது என்னன்னா அருணகிரிநாதர் காலத்தில் வருது. இப்போ நான் போன அந்த பத்தொன்பதாவது இதில் சொல்லியிருக்கிறேன். அவர் இந்த மாதிரி ஒரு சம்பந்தாண்டான் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு போ ஒரு ராஜா கிட்ட பிரபுட தேவ மகாராஜன் அப்படிங்கிறவர்கிட்ட போய் எப்படியாவது இவரை காலி பண்ணி காட்டணும், அவங்களுக்குள்ள அது போட்டிகள் வரும், அது அவனுடைய குணம் பொறாமை, அதுதான் அதில் வந்தது. அப்போது அந்த பொறாமை குணம் இருக்கிறதுனால அவன் காளிகிட்ட போய் என்னமோ பண்ணுறான், என்னமோ பேசினான். அவன் மாந்திரி அவன் மாந்திரிகம் உள்ளவன், தாந்திரிகம் உள்ளவன். நல்லா நீங்கள் கவனிச்சிங்க. இப்போ இன்னொரு விஷயம் வரப்போகுது, அதுக்காக முன்கூட்டி சொல்லி சொல்கிறேன். மாந்திரிக குணம் உள்ளவன், தாந்திரிக குணம் உள்ளவன், பொறாமைக்காரன், சூழ்ச்சிக்காரன். நல்லா நீங்கள் கவனிச்சிங்க. அப்படிப்பட்டவன் ஒரு சத்தியமே சத்தியத்தோடு வாழக்கூடிய ஒரு அருணகிரிநாதர்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறான். அதுக்கு தகுந்த போல் காளிகிட்ட அவன் வர வாங்கின்னு வந்துட்டான். காளிகிட்ட வாங்கின்னு வந்ததுனால அந்த குழந்தை நம்ம வச்சுருந்தாங்க. இவருக்கு சத்தியத்தின்படி வாழ தொட்டு இவருக்கு அந்த ச விஷயம் புரியுது, அப்புறமா புரியுது. முதல்ல வஞ்சகர்கள்ட்ட புரியாது, அப்புறமா தான் புரியும். அப்போ புரிஞ்சதுக்கு பிறகு இவர் மயில் மேலே பாட்டு பாடுறாரு. அப்புறம் உடனே மயில் வந்துடுது. மயில் வந்து நடனம் ஆடுது. மயில் நடனம் ஆடின உடனே முருகன் அதில் உட்காந்து வந்துடுறாரு. அந்த காட்சி கல் தூண்டா கல் தூண் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையில் இருக்கும். இது நானூறு வருஷத்துக்குள்ள நடந்த சம்பவம். அப்போ பிரபுடதேவ மகாராஜனுக்கு எவ்வளோ புண்ணியம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சிக்காரன் எப்பவுமே ஒரு பரீட்சை, அதெல்லாம் வந்து ஒரு பரீட்சை நடக்கும். நமக்கெல்லாம் ஒரு துன்பம் வருதுன்னு சொன்னால் நமக்கு ஒரு பரீட்சை வருதுன்னு அர்த்தம். இந்த பரீட்சையில் எப்படி பாஸ் பண்ண போகிறோங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அதுக்கு இந்த மாதிரி இறைவனை பிடிச்சி தான் பாஸ் பண்ண முடியும். இது வந்து நிகழ்ச்சிகள் அதில் அவர் செஞ்சுருக்கார். இப்போ இதை தான் என்ன பண்ணுறாங்க நம்ம ஆட்கள், சாமி ஒரு மயூரபந்தம் எழுதினார், இந்த மயூரபந்தத்தை இதில் நான் வெளியிட சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு பக்தர் ரொம்ப அழகாக வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் போட்டிருக்காங்க மயூரபந்தத்தை, நிறைய பேர் பாடியிருக்காங்க. அதில் ஒரு பக்தர் கொஞ்சம் நல்லா உங் அடியார்களுக்கு போய் சேரணுங்கிற எண்ணத்தோட, இப்போ நான் சொல்ல இல்லைங்களா, அந்த உலோபம்ன்றதை நீக்கி எல்லாரும் கொடுக்கணும்னு பண்ணியிருக்காரு. ஆனால் அவரால் அதை வெளிப்படுத்துக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருக்குது. இப்போ அதை இதன் மூலமாக உங்களுக்கு ஜி மூலமாக உங்களுக்கு அதை இன்னும் கொஞ்சம் வெளிப்படுத்துகிறோம். இதை நீங்கள் எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி பாருங்கள். பாம்பன் சுவாமிகள் மயூரபந்தம் எழுதினார். இதுக்கு இவங்க சொல்கிற விளக்கம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு சாக்லேட்டு கொடுத்து தான் ஸ்கூல் அனுப்ப முடியுமே தவிர, நீ காலேஜ் டாக்டர் படிக்க போகிறடா, நீ இன்ஜினியர் படிக்க போகிறடா, நீ வந்து பெரிய ஆளாக போகிறான்னு சொன்னால் அவனுக்கு அது தெரியாது. அதெல்லாம் அந்த ஆரம்ப நிலையில் இந்த மாதிரி மாந்திரிகம், இப்போ இந்த இவர் பாதித்தது மயில் வச்சு கொண்டு பாதி அருணகிரிநாதர் ஒரு மேஜிக் பண்ணிட்டார். உடனே அதை எடுத்து இவங்க போட்டு அவங்க விளக்க முடியாமல் சாதாரண சொல்லிவிட்டாங்க. மாந்திரிகம், தாந்திரிகம், சூழ்ச்சிகள், பகை, இது விலக மயூரபந்தம் படிக்கவும், இப்படி போட்டு அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் அது அவங்களுக்கு அவ்வளோதான் அதில் பண்ண முடிஞ்சது. அது அவ்வளோ கொஞ்சம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவாங்க. ஆனால் அது அன்றைய நூற்று அன்றைய ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு இல்லைங்களா. இது வந்து நமக்கு ஒரு பெரிய பாக்கியம். அந்த அடியார், அதில் பல அடியார்கள் பல விதமாக பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு அடியார் ரொம்ப அழகாக உட்காந்து இந்த சித்திரத்துக்குள்ளே எப்படி எழுத்து வரும்னு நாங்கள் சொல்கிறத அவர் சொல்லி பெண்ணில் மார்க் பண்ணி கொடுத்துருவார். சித்திரத்துக்குள்ளே வரணும். அதாவது செய்யுள் நூறு, திருச்செய்யுள் திரு செய்யுள் நூறு அப்படின்னு மயூரபந்தம், குற்ற எழுத்து செய்யுள், சதாக்கரம் அப்படின்னு சாமி எழுதிடுவார். நூறு எழுத்து சதாக்கரம், நூறு சதம்னா நூறு, அக்கரம்னா எழுத்து, நூறு எழுத்துக்கள். இது சித்திரம் அறுபத்தி நாலு எழுத்து அப்படி எழுதியிருப்பார். செய்யுள் நூறு எழுத்து, சித்திரம் அறுபத்தி நாலு எழுத்து, இதுதான் கணக்கு. குற்ற எழுத்து செய்யுள் இலக்கணம், இதுதான் அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள். இது சாமி வந்து அவரெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கு அது அவரே ஒரு அர்த்தத்தை தான் அன்றைக்கி கொடுத்துட்டு போயிடுவார். வரதன திப நகர சுமுக ஒரு குக வரிது தபு விரிவிதி மரகத அரிபரம துகளில் அசல விமல மழையனால் இரிய மரபு உரு குருமுனிவர் உதிமயல் அச்சர மதிவிரி விபுத்த குரு சுரபதி நவரச பரத தினகர மதுக்கமழ முனிவருதி. இதான் அந்த பாட்டுடைய சாதாரண நடை. ஆனால் அது த எழுதும்போது சந்தத்தில் தன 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 தனன வரதன திப நகர் ரச ரசுமுக ஒரு குக வரிது தபு விரிவிதி அப்படின்னு வரும். அது சந்த, அது வந்து வரக்கூடிய யாப்புத்தமிழ். நாலு எழுத்து நாலு எழுத்தை வச்சு அஞ்சு எழுத்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. இருபத்தஞ்சி எழுத்து இருபத்தஞ்சி எழுத்து கரெக்டாக நூறு எழுத்து வரும் நாலு வரியில்.
இப்போது அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்துருவாங்க? வரதன வரத்தையும் தனத்தையும் தருகின்றவனே அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க அந்த அர்த்தங்களை. நான் எப்பவுமே நான் சொல்லிட்டேன், இந்த அர்த்தங்களுக்கெல்லாம் அது இந்திரனை வந்து அருள் புரியறது, குருணா அருணை அகத்தியருக்கே மயக்கம் தெளிவிக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு அர்த்தத்தை கொடுப்பாங்க. இது ஒரு அர்த்தங்களுக்கு தமிழ் அர்த்தங்களுக்கு தமிழ் அர்த்தங்கள். நான் தான் அந்த சப்ஜெக்டுக்கே கொஞ்சம் மாறுபட்டு நிற்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாமி வேறு பொருள் உள்ளதுன்னு சொல்கிறார். வேறு பொருள் என்னென்னு கண்டுபிடிக்கணும். நம்ம நம்ம அவரே சொல்லிட்டார் திருப்பாவில். இதெல்லாம் நாலாம் மண்டலத்தில் வருது, பத்து பிரபந்தத்தில் வருது. அவர் ஆறாம் மண்டலம் அஞ்சாம் மண்டலம் எழுதும்போது திருப்பாவில் முந்நூறில் கொடுத்தார். முப்பத்தஞ்சு பக்கம் முந்நூறு எழுதுறாரு. முந்நூறையே முப்பத்தஞ்சு பக்கம். அதே நீங்கள் புரிஞ்சு புரிஞ்சிட்டாலே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இது வியாபார தமிழ். இதுக்கப்புறம் வேறு ஒரு பொருள் உங்களுக்கு உள்ளது, அதை கவனிக்கவும் அவர் ரகசியத்தை போட்டுருவார். அப்போ ரகசியம் போடும்போது நம்ம அதை தான் எடுக்கணும். நூறு எழுத்து பாட்டு, இது ஏன் அறுபத்தி நாலு எழுத்தில் அடக்குனாரு? இது மறுபடியும் திருப்பி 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 நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். ஒரு ஒருத்தர் இது போல் நீங்கள் எல்லோரும் பார்க்குறவங்கெல்லாம், இந்த பந்தங்களை வெளியிடுறவங்க, சாமி நூல்களை வெளியிடுறவங்க எல்லாருமே எவ்வளோ இதோட பண்ணுறீங்க பண்ணுறாங்க. அதோட பார்க்குறவங்க கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. இதை வெளி வெளிப்படுத்தணும்னு ஆசை உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் மறுபடியும் திருப்பி திருப்பி கொஞ்சம் சாமியுடைய கொள்கைகளை என்னதுன்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கனாக்கா, இன்னும் கொஞ்சம் பண்ணிங்கனாக்கா உணர முடியும்.